Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, கர்த்தருடைய வருகை பற்றி தான வார்த்தைகள். கர்த்தருடைய வருகை எப்போ இருக்கும், கர்த்தர் நான் எப்போ வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, ஆஹ் அவர் வர்றதுக்குரிய அறிகுறிகள் என்ன, இப்படிப்பட்ட காரியங்கள் அநேக நம்மளுடைய வேதத்தில் எழுதி கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். அந்த இந்த நாட்களில் அந்த காரியங்களை குறித்து தான் கர்த்தர் நம்மளிடத்தில் வெளிப்பட போகிறார். வசனம் வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து நம்ம இந்த அதிகாரம் மொத்தம், இந்த அதிகாரம் முழுவதும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கர்த்தருடைய வருகை குறித்து தானே வேத வசனங்கள் முழுவதுமா என்ன செஞ்சிருக்குதுன்னா எழுதப்பட்டிருக்கு. நம்ம அங்கே இங்கே இங்கே தேடுறதை விட இந்த மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முழுவதும் நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா அவர் அவருடைய வருகையை பற்றி தானே வேத வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் மூன்றாவது வசனத்துல சீஷர்கள் இதே இயேசுவிடத்தில் கேட்குறாங்க, ஆண்டவரே உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் எப்படி அதை நாங்கள் அடையாளம் கண்டு கொள்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் அதில் விளக்கி கொடுக்குறாரு பாருங்க. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். பின்பு அவர் ஒலிவ மலை மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிட்ட சீஷர்கள் போய் கேட்குறாங்க. அதுக்கு கீழே நம்ம ஃபுல்லாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த பூமியில தச்சுருவமாக நடந்து நடந்தாச்சு, நடந்து கொண்டு இருக்கிறது இல்லை, நடந்தாச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏ இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, ஒருவன் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த கடைசி கால காலத்துல கர்த்தருடைய வருகையில பிசாசு என்ன செய்வான் அப்படின்னா, அவனுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்நாட்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சு போனனால அநேக ஜனங்களை அவன் என்ன செய்வான் அப்படின்னா, மனித ரூபம் கொண்டு வந்து அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளை அவன் என்ன செய்வான் அப்படின்னா வஞ்சிக்கிறான். இந்த நாட்கள் அது நடந்து கொண்டு தான் இருக்குது. அதான் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் வார்த்தை, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் என்ன அடையாளம்னு சொல்லி கேட்கும்போது மொத்த வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தான் பிசாசு என்ன செய்வாங்கன்னா அதிகமாக வகை தேடுவான். ரொம்ப வகை தேடுகிறது, அவன் எப்படியாவது நரகத்துக்கு இழுத்து இழுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேலதான் தன் கண்ணை வைப்பான். அவனுடைய பிள்ளைகளை அவனுக்கு பிரியமா வாழுகிறவங்களுக்கு மேல அவன் எதுவுமே இது பண்ண மாட்டான். ஆனா ஆண்டவருடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறவங்களுக்கு மேல சத்துரு அவ்வளவு தீவிரமா இருப்பான். ஏன்னா அவனுடைய ஆத்தும் அவனு அவன் ஒரு மரணம் வந்துருச்சுன்னா அவன் எங்க போறான் அப்படிங்கிறதுக்கு தான் மெயின். கர்த்தருடைய வார்த்தையின்படி தன் ஆத்மாவை காத்துக்கொள்கிறவன் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பான். பாவத்தை செய்கிறவன் நரகத்துக்கு போவான். ஆனால் சாத்தான் பாவம் செய்ய வைக்கிறதுக்காக அவன் நல்லா பிரயாசப்படுவான். இந்த நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கட்டும், இல்லை உலக பிரகாரமான மக்களா இருக்கட்டும். ஆனால் உலக பிரகாரமான மக்கள் அவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. அவங்க தெய்வங்களுக்கு அவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ பக்தி வைராக்கியம் காட்டுறாங்க. ஆனால் அதே இது இப்போ கிறிஸ்தவத்தில் வளர குறைஞ்சு போயிடுச்சு, ரொம்ப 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 குறைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி வேதவசனமே சொல்லுகிறது. அதனால இந்த கடைசி நாட்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா, மொத காரியம் உங்களை வஞ்சிக்கிற அநேகர் எழும்புவார்கள். அதனால ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்கிறார். அதுக்கடுத்து அஞ்சாவது வசனத்துல வந்து, ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு, யாருக்கு நாமத்தைனா இயேசுவின் நாமத்தை தரித்து கொள்வார்களாம், தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். இதுதான் வஞ்சகங்கிறது. என்ன சொல்றது, இப்போ வந்து இந்த காலகட்டத்துல இன்னைக்கு நமக்கு அநேகருடைய கண்களுக்கு மத்தியில நமக்கு பார்க்கிற கேள்விப்படுகிற அநேக விஷயங்கள் என்ன அப்படின்னா, நான் தான் கிறிஸ்து அப்படிங்கிற அளவுக்கு ஊழியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா முன்னாடி எல்லாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்தினார்கள், கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்தினார்கள். ஆனா இப்பொழுது மனுஷன் மனுஷன் தன்னுடைய மேன்மையை காண்பிக்கத்தக்கதான ஊழியங்கள் தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது, அப்படித்தானே? ஆனா முன்னாடி ஏற்பட்ட ஊழியங்கள்லாம் எப்படின்னா கிறிஸ்துவை வெளிப்படுத்தினார்கள். கிறிஸ்துவை எப்படி எப்படி வெளிப்படுத்தினார்கள்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார்கள், எழு உயிர் தெழுந்தார். ஆனா அவருடைய சீஷர்கள் எப்படி மரித்தார்கள் என்றால் அவ்வளவு தூரத்துக்கு பாடுகள். என்ன சொல்றது, நம்ம சீஷர்களை பத்தி படிச்சு பார்த்தா தெரியும், அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில அவருடைய சீஷர்கள் எல்லாம் இறந்தாங்க. அப்ப யாரை வெளிக்காட்டினாங்கன்னா கிறிஸ்துவ வெளிக்காட்டிட்டு ரத்த சாட்சியா மரிச்சு போனாங்க. இந்த நாட்களில ஊழியக்காரங்க யாரை வெளிப்படுத்துகிறார்கள்ங்கிறதுல ரொம்ப கவனம் நமக்கு வேணும். யாரை வெளிப்படுத்துறாங்கன்னா தன்னுடைய மாமிசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த நாட்கள்ல கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறது குறைஞ்சு போச்சு. அதனால தான் வேதவசனம் அழகா சொல்லுகிறது, கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய வருகை வருகிற நாட்களில நானே கிறிஸ்து என்று அநேகரை வெளிப்படுவார்கள், என் நாமத்தை தரித்து கொண்டு வெளிப்படுவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கண் கூட நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நான் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லல, ஆனால் ஆனால் இப்ப பட் இப்ப இப்ப நடந்து கொண்டு இருக்க ஊழிய ஊழியங்கள்லாம் இப்ப அப்படி நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா கிறிஸ்துவை மறைத்து அவர்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நானே கிறிஸ்து என்று தரித்து கொண்டு வருவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து ஆறாவது வசனம், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். யுத்தங்கள் நடக்குது, கேள்விப்படுறோமா இல்லையா? யுத்தங்கள் நடக்குது, அப்புறம் யுத்தங்களின் செய்திகள் நம்முடைய காதுகளுக்கு கேட்குது. கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. முடிவு உடனே வராது அப்படின்னா உலகத்தின் முடிவு. இப்ப சீஷர்கள் கேட்டதை நம்ம மைண்டுட்டா இயேசுட்ட சீஷர்கள் என்ன கேட்டாங்கன்னா உலகத்தின் முடிவை தான் கேட்டாங்க.
கர்த்தருடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் தான் கேட்டாங்க. இந்த யுத்தங்கள், இந்த கலகங்கள் இதெல்லாம் நடந்து மனு இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை வஞ்சிக்கிற நாட்கள்ல மனுஷகுமாரன் வெளிப்பட்டு விடுவார் என்றுதான் வேதவசனம் சொல்கிறது. ஆனால் பகிரங்க வருகை, இந்த உலகத்தின் முடிவு எப்ப வரும்னா, எல்லாமே முடிஞ்சு கர்த்தர் ரகசிய வருகையில வந்ததுக்கு பிறகு, அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி முடிஞ்சதுக்கு பிறகுதான் யார் வருவா? அந் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி நடந்து கொண்டு இரு. இப்ப என்ன இது உபதேசிக்கிறாங்க அப்படின்னா, அந்தி கிறிஸ்து வந்ததுக்கு பிறகுதான் இயேசு கிறிஸ்து வருவார் அப்படின்னு சொல்லி உபதேசிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அந்தி கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்து வருவார்னு சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் திட்டவட்டமாய் காட்டுகிறது. அதுதான் இயேசு கிறிஸ்து அவங்க கேட்கறது உலகத்தின் முடிவை தான் கேட்குறாங்களே தள்ளி மற்ற அவங்க எதுவும் கேட்கல. உலகத்தின் முடிவு எப்போ வரும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள் இதெல்லாமே வரும், ஆனால் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், உடனே முடிவு வராது, உலகத்தின் முடிவு உடனே வராது, ஆனால் நான் வருவேன். அவருடைய ரகசிய வருகை சீக்கிரமாய் வரப்போகுது அப்படி என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து ஏழாவது வசனத்துல, மத்தேயு இருபத்தி நாலு ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், அதே மாதிரி ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், இப்படி அநேக காரியங்கள் நம்ம கண் முன்னாடியே நடந்தாச்சு. இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். நம்ம இப்போ என்ன சொல்றது, அந்தி கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் தான் வேதனைகளுக்கு ஆரம்பம்னு கேட்டா, அந்தி கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் கொடிய வேதனைகளுக்கு ஆரம்பம். ஆனா இந்த காலங்கள் இப்ப பூமி அதிர்ச்சி நம்ம எல்லாம் கேள்விப்படுறோம், எத்தனையோ நிலச்சரிவுகள், எத்தனையோ கொள்ளை நோய்கள், எத்தனையோ பஞ்சங்கள், அப்படித்தானே? இதெல்லாம் நடந்து நடக்கும்போது நம்ம அதை கேட்கும்போது நமக்கு எவ்வளோ வேதனையா இருக்குது. ஆண்டவரே இப்படி எல்லா ஜனங்களும் அழிந்து போறாங்களே, நம்ம என்ன செய்றோம், யோசிக்கிறோம். இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லா ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட அனைவருமே என்ன செய்யப்படுவோம், துன்ப துன்பப்படுவோம், வேதனைப்படுவோம் அப்படின்னு வேதவசனம் சொல்கிறது. இந்த நாட்கள்ல ஊழியம் செய்கிறவர்கள், விசுவாசிகள் அநேகர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அநேகருக்கு வந்து வேதனைகள் துன்பங்கள் பெருகிதான் இருக்குது. கொல்லப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், இப்படி அநேக காரியங்கள் நடக்குது. ஓகே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் ஆண்டவர் உணர்த்தி கொடுக்குற காரியம் வேதவசனம் என்னன்னா, கர்த்தருடைய வருகை நாள். அந்த வருகை நாள் எப்படி இருக்கும்னு சொல்லி கர்த்தர் நாளுக்கு விளக்கி கொடுத்தாரு. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்தாச்சு, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடந்தாச்சு. இருபத்தி நாலாவது வசனம், மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி நாலுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்க தீர்க்கதரிசிகளும் எழும்பி, கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்புவார்கள், கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். எப்படி கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள கிறிஸ்துக்கள் எழும்பி ஆஹ் அவ்வளவு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வாங்களாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மத்தியில.
அவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக, ஆஹ் அந்த என்ன சொல்றது, ஆண்டவர் வந்து சில கூட்டங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை தெரிந்தெடுத்திருப்பாரு, உலகத்திலிருந்து வேறு பிரித்து தெரிந்தெடுத்திருப்பாரு. அந்த மக்களை வஞ்சிக்கிறதற்காக தீர்க்கதரிசிங்கிற போர்வை போத்தி கொண்டிருக்கிறவர்களும் கிறிஸ்து என்ன சொல்லப்படுகிறவர்களும், இப்ப கிறிஸ்துன்னு தன்னை வெளிக்காட்டிக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த மக்கள் எல்லாம் வஞ்சிச்சு போட்டுருவாங்கன்னு சொல்லி கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுகிறது. அதனால இந்த கடைசி காலத்துக்குள்ள நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. நாம என்ன பண்ணணும்? ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கர்த்தருடைய நாள் இதோ சீக்கிரமாய் வரப்போகிறது. அந்த கர்த்தருடைய நாள் வரப்போகிறது. அந்த கர்த்தருடைய நாளுக்குரிய அத்தனை அடையாளங்களும் நடந்தாச்சு பூமியில. அவர் சொன்ன அத்தனை அடையாளங்களும் நடந்தாச்சு, நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால க நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதுல வந்து மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். நோவாவின் காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போமா? நோவாவின் காலத்தில் என்ன நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் நாட்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. மனுஷகுமாரன் அப்படின்னா நோவா காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் வந்து அழகா பூமியை உருவாக்கினாரு, விருட்சங்களை உருவாக்கினாரு, பறவைகள், ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கி மனுஷனையும் உண்டாக்குனாரு, மனுஷி மனுஷனையும் உண்டாக்குனாரு. உண்டாக்கிக்கிட்டு அவங்கள ஒரு தோட்டத்துல கொண்டு வச்சு எல்லாமே நடந்துச்சு, எல்லாமே நடந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல நம்ம வாசிச்சு பார்த்தா தெரியும், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அவர்கள் என்ன பண்ணினார்கள் அப்படின்னா மீறுதல்கள் பண்ணினார்கள். மீறுதல்கள் பண்ணனால தேவனுடைய கட்டளைக்கு மாற்றாக அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா பாவத்துல விழுந்தாங்க. விழுந்ததுனால கர்த்தர் கோபம் உண்டார். கர்த்தருக்கு கோபம் வந்ததுனால அவர் என்ன சொன்னார் சொல்றாரு பாருங்களேன். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல எவ்வளவு வேதனைப்படுறாரு. ஏன்னா அவ்வளவு பார்த்து பார்த்து அவ்வளவு அழகா எல்லாத்தையும் உருவாக்குனாரு. மனுஷர்கள், மனுஷி எல்லாத்தையும் உருவாக்குனாரு. அப்புறம் ஆகாயத்து பறவைகள், ஆகாயம், பூமி, ஐயோ அவர் அவ்வளவு எவ்வளவு கரிசனையோட எவ்வளவு அழகா அவரு எப்படி உருவாக்கியிருப்பாரு யோசிச்சு பாருங்களேன். ஆஹ் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் இருக்குது, ஓய்ந்திருந்தார் இருக்கு. ஒருவன் வேலை செய்து களைப்பா இருந்தால்தான் அவனுக்கு ஒரு ஓய்வு தேவை. அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, வானம் பூமி எல்லாவற்றையும் படைத்து அவ்வளவு அழகாக வர்ணித்து படைத்த அதே பூமியை அழிக்க சித்தம் கொண்டார். ஆதியாகமம் ஆறு ஆறுல சொல்றார் பாருங்க, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விஷனமாய் இருந்தது.
விஷனமா இருந்ததாம். மனஸ்தாபப்பட்டிருக்காரு. நான் ஏன் இதெல்லாம் உண்டாக்குனேன், ஏன் இந்த மனிதர்களை உண்டாக்குனேன், இந்த மனிதர்களை உண்டாக்கி நான் ஏன் இவ்வளவு தூரம், இந்த மனிதர்களால் நான் ஏன் இவ்வளவு தூரம் மனஸ்தாபம் வர வேண்டியிருக்குன்னு சொல்லி கர்த்தர் ரொம்ப மனஸ்தாபப்பட்டு விசனம் அடைந்துட்டாருன்னு இருக்கு வேதவசனத்துல. அந்த நாட்கள் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். என் தேவன் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார். அநேக கள்ள ஊழியங்கள் மூலமாக என் தேவன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார், வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். உலக பிரகாரமான மக்களுக்கு நியாய தீர்ப்பு வருதோ இல்லையோ, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நியாய தீர்ப்பு கண்டிப்பாய் உண்டு, கண்டிப்பாய் உண்டு. ஏன்னா அவருடைய சத்தியத்தை ஆராய்ந்து அறிந்து எல்லாமே கற்றுக்கொண்ட பிறகும் நம்ம சத்தியத்தை புரட்டுகிறவர்களாக இருக்கிறோம். நமக்கு நியாய தீர்ப்பு கண்டிப்பாய் உண்டு. அவர் அதை சொல்றார் பாருங்க, என் இருதயத்துக்கு அது விசனமா இருந்தது, ஏன் இவர்களெல்லாம் நான் உண்டாக்கினேன்னு சொல்லி என் தேவன் மனஸ்தாபப்படுகிற தேவனாக இருந்த அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சாருன்னா அந்த பூமி அழிச்சார்ல, அழிச்சே போட்டாருன்னு இருக்கு வேதவசனத்துல. நோவாவை மட்டும்தான் அதுல நீதிமானாய் கண்டார். நோவாவின் குடும்பம் மட்டும்தான் காக்கப்பட்டது பேழைக்குள்ளே அப்படி என்று தான் வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்களில் முடிவு சமீபம். கர்த்தருடைய வருகை நாள் ரொம்ப சமீபமாக இருக்கிறது. யார் யார் ஆயத்தமாக இருக்கிறோம்? ஆயத்தமாக இருக்கிறோம். நம்மளுக்கு தெரியும். இப்போது நம்மள்கிட்ட வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, சிஸ்டர் பிரதர், நீங்கள் இந்த பரலோகத்துக்கு இயேசு கிறிஸ்து நய இந்த நயல் நாட்களில் வந்தால் நீங்கள் பரலோகம் போவீங்களா சிஸ்டர்னா, எத்தனை பேர் நான் போவேன் தைரியமாக ஊக்கமாக சொல்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறோம்? கர்த்தர் விரும்புகிறார், நீ சொல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நான் பரலோகத்துக்கு போவேன். வாய் வாய் வார்த்தையினால் சொன்னால் மட்டும் பத்தாது, இருதயத்தையும் ஆவி ஆத்துமா சரீரத்தையும் பார்க்கக்கூடிய தேவன் சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகை நாள் நெருங்கிவிட்டது. என்னன்னா பூமியில் அக்கிரமம் மிகுதியாய் பெருகிவிட்டது, பெருகியே விட்டது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப வருஷமா ஆண்டவர் வர்றாரு வர்றாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எங்க ஆண்டவர் வர்றாரு? இப்படி அநேகருடைய கேள்விகள் இதாக இருக்கிறது. கர்த்தர் வர்றாரு வர்றாருன்னு சொல்றாங்க, ஆனா ஆண்டவர் வந்த பாடு இல்லையே, இப்படியே தான் ஃபுல்லா என்ன செய்யறாங்க, பிரசங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொன்ன வேத வசனம் நிறைவேறி விட்டது. கர்த்தர் வரப்போகிறேன் என்று சொன்ன வேத வசனம் நிறைவேறி விட்டது. வாசற்படியில் வந்து நிற்கிறார், வாசற்படியில் வந்து நிற்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நீ நான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதாவது, கர்த்தரை வரு கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கிறோம் நாம் நித்திரை அடைந்த நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
இன்றைக்கு மாமிசமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்காது. ஆனால் இந்த வேதவசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, நம்மளுடைய ஆத்மா தான் இளைப்பாற போயிருச்சே, நம்ம ஆத்மா எங்க என்ன போயிருச்சு, இப்போ பரிசுத்தமா வாழ் வாழ்ந்த அவருடைய ஆத்மா வந்து பரதேசியில இருக்கிறது. கர்த்தர் இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறதுனால இதை நான் சொல்லுகிறேன். ம கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களுடைய ஆத்மா எங்க இருக்குதுன்னா பரதேசியில இருக்குது. கள்ளனை பார்த்து சொன்னார், இன்று என்னோட கூட பரலோகத்தில் இருப்பேன்னு சொல்லலை, என்னோட கூட பரதேசியில் இருப்பேன்னு சொன்னார். அவர் இப்போ கிறிஸ்துவுக்குள் மரித்தவங்களாம் பரதேசியில் இருக்கிறாங்க. பாவம் பண்ணு தேவனுக்கு விரிய பிரியமில்லாமல் வாழ்ந்தவங்களாம் எங்கே இருக்கிறாங்கன்னா பாதாளத்தில் இருக்கிறாங்க. சரி, அவங்கவுங்க ஆத்மா பாதாளத்தில் இருக்கிறவங்கள பாதாளத்துல இருந்து எடுத்துகிட்டு போகலாம், பரதேசியில் இருக்கிறவங்கள நியாயத்தீர்ப்பில் பரதேசியில் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி அப்படி வேதவசனம் சொல்லலாம்ல. ஆனால் இங்கே என்ன பண்ணால், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. எங்கே எழுந்திருப்பாங்க அப்படின்னா, இப்போது கர்த்தருடைய வருகை நாள் வருதுன்னு வச்சுக்க, இப்போ ஒரு ரகசிய நாள் வருகிறது, ரகசிய வருகைன்னு ஒன்று இருக்கிறது. அந்த ரகசிய வருகையிலே நாம் என்ன செய்வோம் அப்படின்னா மறுரூபம் ஆவோம். மறுரூபம் ஆவிதான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்மளை மறுரூபமாக்கித்தான் தேவனுடைய ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்வார். அதனால வேதவசனம் இருக்குது, கல்லறைகள் திறக்கப்படும், கல்லறைகள் கல்லறைகள் திறக்கப்பட்டு அவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று தான் வேதவசனம் சொல்லுகிறது. வேதவசனம் சொல்லுகிறது. நாம வேதத்தை அதிகமாய் ஆராய ஆராய கர்த்தர் அநேக காரியங்களை என்ன செய்வார், நமக்கு உபதேசித்து கொடுப்பார் அப்படின்னு வேதவசனம் சொல்கிறது. அப்புறம் ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரத்துல இதுல வந்து கர்த்தருடைய வருகை பற்றி ஒரு வேதவசனம் சொல்லுகிறது. வாசிக்கவா? எவ்விதத்தினாலும் ஒருவனை உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். ஏன் அப்படின்னா இது கடைசி காலம். அநேகர் மோசம் போக்குவாங்க, அநேகர் வஞ்சிப்பாங்க, நானே கிறிஸ்து என்று சொல்லுவாங்க. எப்படி நானே கிறிஸ்து என்று சொல்லுவாங்க, என்னை பின்பற்றுங்கன்னு சொல்லுவாங்க, என்னை பின்பற்றுங்க நான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. யார் யாருக்கும் கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. என்னை பின்பற்றுங்க நான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவேன்னு யார் யாருக்கும் சொல்ல முடியாது. அவன் ஆத்துமாவை அவன் இப்போ தூய்மையாக காத்துக்கொள்ளணும். அவன் ஆத்துமா எப்படி இருக்குன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஒருத்தனை பின்பற்று, ஒரு ஒரு ஆள் சொல்றாங்க என்னை பின்பற்றுங்க நான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போறேன்னா அவங்க ஆத்துமாவை கர்த்தர் பார்க்குறாரு. நீங்க அவங்க பின்னாடி போறீங்க, அவங்க எங்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. புரியுதா? யார் யாருக்கு எப்படி எப்படிப்பட்ட நியாய தீர்ப்புங்கிறது நமக்கு தெரியாது, தேவன் தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தேவனை பின்பற்றுகிறவர்களாய் மாறுங்கள், மனுஷரை பின்பற்றுகிறவர்களாய் மாறாதீங்கள், தேவனை பின்பற்றுகிறவர்களாய் மாறுங்கள். அதனால யார் யாருக்கும் கேரண்டி கொடுக்க முடியாது. நம்மளுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தூய்மையை காத்துக்கொண்டா மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதனால இந்த நாட்கள்ல, கடைசி நாட்கள்ல வஞ்சிக்கிற கூட்டங்கள் அநேகம் எழும்பி இருக்கிறது, மோசம் போக்குகிற கூட்டங்கள் அநேகம் எழும்பி இருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லா ஆவிக்குரிய ஜீவியத்துல ஓடுங்க.
வஞ்சிக்கப்படாதிருங்கள். அநேகர் வஞ்சிப்பார்கள், வஞ்சிக்கப்படாதிருங்கள். சத்தியத்தை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்கள். சத்தியம் எதுங்கிறத மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க, மற்ற காரியங்களெல்லாம் விட்டு விலகுங்க. அதுதான் கர்த்தர் சொல்கிறார். எவ்விதத்திலும் உங்களை ஒருவனும் மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விஸ் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. எந்த நாள்னா கர்த்தருடைய நாள். பகிரங்க வருகை வராது. பகிரங்க வருகை குறித்து தான் இந்த வேதவசனம் சொல்கிறது. ரகசிய வருகையை பற்றி இந்த வேதவசனம் சொல்லலை. பகிரங்க வருகைன்னு ஒன்று இருக்கிறது. அது எப்படின்னா ஒன்று பேதுருல இருக்கு. ஒன்று பேதுரு, அதை நான் வாசிச்சிறேனே. அந்த பகிரங்க வருகை அப்படி உள்ளதா இருக்கிறது. ஒன் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடவடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் இருந்து அழிந்து போம் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. பகிரங்க வருகை, கர்த்தருடைய பிள்ளைகளை தெளிவா இருங்கள். பகிரங்க வருகைன்னு ஒன்று இருக்கிறது, ரகசிய வருகைன்னு ஒன்று இருக்கிறது. இந்த ரெண்டு வருகை இருக்கிறது. ஆனால் பகிரங்க வருகைங்கிறது வந்து இது உலகத்தின் முடிவு. பகிரங்க வருகை. ரகசிய வருகைங்கிறது யார் யார் பரிசுத்தமா வாழ்கிறார்களோ அவர்களை மறுரூபப்படுத்தி எடுத்துக்கொள்ளப்படுகிறது தான் ரகசிய வருகை என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க. கர்த்தருடைய நாள் வெகு சமீபம். அதை மறுபடியும் சொல்லுகிறேன், அவர் வாசற்படியிலிருந்து வந்து கதவை தட்டி கொண்டிருக்கிறார் உள்ளே வர்றதுக்கு. சீக்கிரமா அவருடைய நாள் வரப்போகிறது. ரொம்ப கவனமா இருந்து பரிசுத்தத்தில் நிலை தோங்கி போங்க, பரிசுத்த வாழ்க்கை வாழுங்க. அவர் வரும் பொழுது எக்கால சத்தம் நம்முடைய காதுகளில் தொனிக்கப்படணும், அவருடைய ராஜ்யத்துக்கு நம்ம சேர்க்கப்படணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கடைசி காலத்தில் அநேக வஞ்சிக்கிறவர்கள் எழும்பி இருக்கிறார்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து யார் யார் இந்த மாதிரி கர்த்தருடைய வேதத்துக்கு புறம்பாய் பேசுகிறார்கள் என்பதை அறிந்து செயல்பட்டு அதன்படி பரிசுத்தமாய் வாழுங்கள். அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்து பரிசுத்தமான தேவனை பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் வருகையில் நம்ம அவரோடு கூட க எடுத்துக்கொள்ளப்பட இது ஒரு ஒரு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களில் ஆண்டவரே உம்முடைய வருகை பற்றி எங்களுக்கு பேசியிருக்கிறீங்க ராஜா, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வருகை அது சீக்கிரமா இருக்க போகிறது என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு முன்பாக அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதப்பா. கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அனைவரையும் வஞ்சிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே கர்த்தாவே. Amen ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. அப்படிப்பட்டதான காலங்களில் நாங்கள் வைக்கப்பட்டிருக்கிறோம் ராஜா. எங்களை ஆண்டவரே தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் மாற்றுங்க, அனந்த ஞானம் உள்ளவர்களாய் மாற்றுங்க தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்தியத்திலே பிடித்துக்கொண்டு சத்தியத்திலே நாங்கள் நடக்க எங்களுக்கு பலன் தாருங்க ராஜா. மனிதனை பின்பற்றாதபடிக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நாங்கள் பின்பற்றி நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க சுவாமி. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. நோவாவின் கால காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாட்களில் நடக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறதப்பா. மனிதனை உண்டாக்கினது என் மன என் இருதயத்துக்கு விசனமா இருக்கிறது, மனஸ்தாபமா இருக்கிறது என்று சொல்லி வேதனைப்பட்டிருக்கிறீங்கப்பா தகப்பனே. அந்த காலத்தில் நடந்தது போல இப்பொழுது இந்த காலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது கர்த்தாவே.
இப்படிப்பட்ட அசுத்தங்கள் எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. எங்கள் தேசத்துக்கு சேமம் வரணும் அப்பா, எங்கள் தேசத்துக்கு எழுப்புதல் வரணும் தகப்பனே. கர்த்தர் கிருபையா இருந்து ஒவ்வொரு ஜனங்களை தொடுங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஸ்தோத்திரம்.